அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகும் சுக்கிரனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா பணத்தை பதுக்க தெரியாமல் அவதிப்படக்கூடிய அளவிற்கு ரிஷபராசியினருக்கு ஏற்பட போகும் கோடீஸ்வர யோகம் என்ன? அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல ஒருவரான சுக்கிர பகவான் அசுர குரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்றும் போற்றப்படுகிறார். இவர் சூரியனை சுற்றி வர இருநூத்தி இருபத்தி நான்கு நாட்கள் எடுத்துக்கொள்வார். இளமை, ஆரோக்கியம், காதல், வாழ்க்கை, இருப்பிடம் ஆகியவற்றை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அது மட்டுமில்லாமல் கலத்திரம், காமம், இன்பம், சுகம் ஆகியவற்றுக்கும் காரணமானவர் இவர் மட்டும்தான். சுக்கிர பகவான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் என்பதால அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வருவதால் மகாலட்சுமியினுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வருவதால் பணவரவில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகள் நீங்கி சுக்கிரனுடைய அருளால் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல செல்வம், சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதிர்ஷ்டம், யோகம் போன்ற அமைப்புகள் உருவாவதற்கும் சுக்கிரனுடைய அருள் அமைய வேண்டியது மிக மிக அவசியம். அடி அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்கு மிக எளிய பரிகாரத்தை வீட்டில் செய்து வரலாம். இந்த பரிகாரம் செய்வதால் தொண்ணூறு நாட்களில் உங்களினுடைய வேண்டுதல் நிறைவேறும் அமைப்பு ஏற்படும். பொதுவாக வீடுகளில் செல்வம் சேர வேண்டும் என்றால், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர வேண்டும் என்றால் லக்ஷ்மி தேவி, அஷ்டலக்ஷ்மி, சொர்ண ஆகர்ஷண பைரவர், குபேரர் ஆகியவருடைய படங்களை வைத்து வழிபடுவோம். ஆனால் நவகிரகங்களுடைய படங்களை யாரும் வீட்டில் வைத்து வழிபடுவது கிடையாது. நவகிரகங்கள்ல ஏற்படும் பாதிப்புகள் குறைய, நவகிரக தோஷம் நீங்க, நவகிரகங்களுடைய அருள் கிடைக்க கோவில்களில் உள்ள நவகிரக சன்னதியில் விளக்கேற்றி வழிபடுவதுதான் உண்டு. அது மட்டுமில்லாமல் வீட்டில் சுக்கிர பகவானுடைய படத்தை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. கடல் அலைகளில் இருந்து எழுந்து வெள்ளை குதிரையில் கையில் வாள் ஏந்தியபடி சுக்கிர பகவான் பாய்ந்து வருவது போன்ற படத்தை வீட்டில் வைப்பது விசேஷமானதாகும். சுக்கிர பகவானுடைய பின்புறம் கடல் மற்றும் சூரியன் உதயமாவது போன்ற காட்சிகள் இருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நம்மை நோக்கி வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் நம்முடைய வீட்டை நோக்கி வருவது போன்ற படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவதால் நம்முடைய வீட்டை நோக்கி பணம் வருவதற்கான தடைகளை அது விலக்கிவிடும்.
சுக்கிர பகவான் செல்வத்திற்கு உரியவர். அவரது கையில் இருக்கும் வாள் செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியதாகும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையில் பிருகு மங்கள யோகம், அதாவது சுக்கிர மங்கள யோகம் உண்டாகும். சுக்கிர மங்கள யோகம் என்பது பொருளாதாரத்தில் உயர்வு, இனிமையான குடும்ப வாழ்க்கை, வாகன வசதி, மகிழ்ச்சி போன்ற நன்மைகளை தரக்கூடியதாகும். சுக்கிர பகவான் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து தொடர்ந்து தொண்ணூறு நாட்கள் சிறிதளவு அகத்திக்கீரை வாங்கி வைத்து சுக்கிர காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். அதோடு மகாலட்சுமிக்குரிய மந்திரம், ஸ்தோத்திரங்கள் ஆகியவற்றை படித்து வர வேண்டும். இந்த வழிபாட்டினை முடித்த பிறகு அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு அளிக்க வேண்டும். சுக்கிர பகவானுக்கு நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சை படைத்து வழிபடலாம். அதே போல் முந்திரி, பாதாம் போன்ற உலர் பருப்பு வகைகளை வைத்து வழிபடலாம். பழங்கள்ல அன்னாச்சி, திராட்சை, மாதுளை ஆகியவற்றையும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து தொண்ணூறு நாட்கள் செய்து வந்தால் நீங்கள் வழிபாட்டினை நிறைவு செய்வதற்குள் உங்களுடைய வீட்டை தேடி வராமல் இருக்கும் பணம் பல வழிகளிலும் தேடி வரும். வீடு, வாகனம், நிலம் வாங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட என்ன வேண்டுதல் இருந்தாலும் அந்த கோரிக்கையை சொல்லி சுக்கிரனை வழிபடுவதால் பல மடங்கு யோகம் வந்து சேரும். கிரகங்களில் மிகவும் பிரகாசமானதும் நட்சத்திர அந்தஸ்து பெற்றதுமான கிரகம் சுக்கிரன். சுக்கிர பகவானுக்கு உகந்தவற்றை அறிந்து கொள்வோம். கிரகங்களில் மிகவும் பிரகாசமானது நட்சத்திர அந்தஸ்து பெற்றதுமான கிரகம் சுக்கிரன். சுக்கிர பகவானுக்கு உகந்தவற்றை அறிந்து கொண்டு சுக்கிரனுக்குரிய நிறம் வெண்மை, குணம் சாத்வீகம், மலர் வெண்தாமரை, இரத்தினம் வைரம், சமித்து அத்தி, தேவதை இந்திராணி, பிரத்யதி தேவதை இந்திரன், திசை கிழக்கு, ஆசன வடிவம் ஐங்கோணம், வாகனம் கருடன், தானியம் வெள்ளை மொச்சை, உலோகம் வெள்ளி, பிணி சீதளம் சுவை, இனிப்பு ராகம் பரம்பு, நட்பு புதன், சனி ராகு கேது, பகை கிரகங்கள் சூரியன் சந்திரன், சமகிரகம் செவ்வாய் குரு, ஆட்சி கிரகம் ரிஷபம் துலாம், மூல திரிகோணம் துலாம் உச்ச வீடு, மீனம் நீச்ச வீடு. மூல திரிகோணம் துலாம் ராசி, உச்ச வீடு மீன ராசி, நீச்ச வீடு கன்னி ராசி, நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம். திசைக்காலம் இருபது வருடங்கள், பார்வை ஏழாம் இடம், பாலினம் பெண், கோச்சார காலம் ஒரு மாதம் உயரும், நடுத்தரம் உபகிரகம். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்னாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை இதன் காரணமாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. கணவன் மனைவி உறவுகளுக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளம் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் கிடைக்கும். கேது பல புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பை தருவாரு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்காங்க. இடமாற்றங்களால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் சனியும் சூரியனும் இணைந்து இருப்பது சுகமான பலன்களை தராது. ஆரோக்கிய குறைவு, மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மன நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏற்கனவே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அதிகமாகலாம். மீன ராசியில் புதன் பொருளாதார சிக்கல்கள் அதிகரிக்கலாம். தயக்கமும் சோம்பலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் ரிஷபராசினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமையிருக்கு. ரிஷபராசினியர்களுக்கு சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகனை வழிபட நன்மைகள் விளையும். அதே போல வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமியை வழிபடு வழிபாடு செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.